சீனாவின் உங்களுக்கு தெரியும் ஜேஎஃப் செவன்டீன் என்று சொல்றது, தண்டர் பிளாக் த்ரீ என்று சொல்றது அந்த விமானம், மல்டி ரோல் ஃபைட்டர். அந்த விமானத்தை அல்லது ஜே டென் சி, இந்த ரெண்டையும் தான் பாகிஸ்தான் பயன்படுத்துகிறது, J seventeen J ten C. இந்த ரெண்டு விமானத்தையும் தயாரிக்கின்ற செங்குடு ஏர்கிராஃப்ட் கோஆபரேஷன் நிறுவனத்தின் பங்கு சந்தைகள் பன்னெண்டு வீதமத்தால உயர்ந்திருக்கின்றது. அப்ப இந்த தாக்குதல் வந்து இரண்டு நாடுகளுக்கும் பல பாதிப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது பொருளாதார ரீதியாக. இப்ப சீனாவின் பொருளாதாரம் உயர்ந்திருக்கின்றது, பிரான்சின் பங்கு சந்தை வீழ்ச்சி வீழ்ச்சி கண்டிருக்கு. பிரான்ஸ் இன்னையும் இன்னொன்று ஒன்றையும் கூறியிருக்கின்றது, இதுவரை இந்த விமானத்தை யாரும் சுட்டு வீழ்த்தவில்லை. அப்ப இதை சீனா தனது ஏவுகணையை முதலில் பயன்படுத்தியிருக்கிறது. இப்ப ரஷ்யாவை உங்களுக்கு தெரியும், சிரியா போர்ல இப்ப ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரஷ்யா குதித்த போது ரஷ்யா கிட்டத்தட்ட சிறிய ஆயுதங்கள், பெரிய ஆயுதங்கள், எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ஸ் என்று சொல்லி முன்னூறு புதிய போர் தொழில்நுட்பங்களை அங்கு பரீட்சித்து பார்த்தது. ஏன்னா ஒரு நீங்கள் ஆயுதங்களை செய்யலாம், சும்மா ட்ரில் செய்யலாம், அது டம்மியை வச்சு அடிக்கிறது. ஆனா ரியலான களத்தில் அதை பயன்படுத்துறது தான் முக்கியம். ரஷ்யா அந்த கின்சால் ஏவுகணை இருக்க இருக்கலாம், ஹைப்பர்சோனிக், அது உக்ரைன்ல பயன்படுத்தி பார்த்தாங்க, ஒரு மூன்று தரம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரி அது என்று சொல்லி அதை சுட்டு வீழ்த்தலாமா இல்லையோ. அப்ப இது அதே மாதிரி இது சீனாவுக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ். அவங்க இதை பார்த்து கொண்டிருந்திருக்கிறாங்க. ஏனென்றால் பழைய விமானங்களை சுடுறதை விட இந்தியாட்ட இருக்கிற நவீன விமானம் என்ன, ரஃபேல், அதுதான் நவீன விமானம். அப்ப அதை சுட்டு விடுத்தினோம் என்று சொன்னால் பிரான்சின் கதை இனி இப்ப எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்கான்ற நவீனம். இதை நீங்கள் இன்னும் சும்மா இன்டர்நெட்ல அடிச்சு பார்த்தாலும் ரஃபேல் என்று அடிச்சீங்கன்னா வெறும் மோஸ்ட் டென் எக்ஸ்பென்சிவ் ஏர்கிராஃப்ட்ல வந்து ரஃபேலும் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு ரஃபேல் விமானத்தின் பெறுமதி வந்து நூற்றி இருபத்தைந்து மில்லியன் டாலர்ல இருந்து இருநூற்றி எண்பத்தி எட்டு மில்லியன் டாலர் வரை போகும். ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்கான்ற ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்டின் விலையே வந்து கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபது மில்லியன் டாலர்கள் தான். மிகவும் ஒரு எக்ஸ்பென்சிவான விமானங்கள். கிட்டத்தட்ட பாகிஸ்தான் கணக்கின்படி இந்தியா அந்த இழப்பு, மொத்த இழப்பு வந்து அவங்க சொல்றாங்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மில்லியன் டாலர்களை இழந்திருக்கிறது இந்த தாக்குதல். ஆனால் இது வெளியில் வருவதற்கு இன்னும் நாள் எடுக்கும். உண்மையான நிலவரம் தெரியுமாக இருந்தால் இந்த தாக்குதல் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்ற ஒரு முடிவுக்கு ஓரளவு படைத்துறை ஆய்வாளர்களோ அல்லது உலகில் உள்ள போரியல் நிபுணர்களோ வந்து விடுவார்கள். இப்போது கூட நீங்கள் பார்க்கலாம், பெருமளவான மேற்குலக ஊடகங்கள் மெல்ல மெல்ல இதை போடுகிறார்கள், இந்த படங்களை போடுகிறார்கள், பிரான்ஸ் சொன்னது போடுகிறார்கள், ஒவ்வொரு இடத்துக்களால் இருந்து மெல்ல மெல்ல தகவல்கள் கசிந்து கொண்டுதான்.